அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இன்றைக்கி தாத்தா கிட்டேருந்து செம்ம அப்டேட் வந்திருக்கு. விஜய் தாத்தா இப்போ தொடர்ந்து நேத்திக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜயும் அன்பு அவங்க சித்தப்பா இருக்காங்க இல்லையா, அவங்களோட போஸ்ட் வந்திருந்தது. இப்போ தாத்தாவோட வந்திருக்கு. சரிங்களா? இப்போ விஜய் வீட்டில் தொடர்ந்து சூட்டிங். அப்போ விஜய் ஃபேமிலியில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. நிறைய பேர் கமெண்ட்ஸில் இதை கேட்டிருந்தீங்க. இப்போ அங்கே கொடைக்கானலில் என்ன பண்ணிட்டு வந்தாங்க அப்படிங்கிறத தாண்டி இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். அங்கே வந்து பிரச்சனை வந்து முடிச்சுட்டு வந்தாங்களா முடிக்காமல் வந்தாங்களா அப்படிங்கிறத அது அப்புறமா பேசினாலும் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வீட்டில் சூட்டிங் போயிட்டுருக்கு. சித்தப்பா இருக்கார். சித்தப்பா என்னெல்லாம் அவர் ஆஃபீஸில் அவரோட பிஸ்னஸில் என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்காரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இதில் இருக்குங்க. சித்தப்பா தொடர்ந்து வராரு அப்படின்னா இப்போ அஜய் வந்து ஒரு குட்டியாக போஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவரை காட்டவே இல்லை. அஜய் வந்து ஏதோ பண்ணி வச்சுருப்பாரு அப்படிங்கிறதா, இது எங்களுக்கு தெரியாமல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. விஜய் ஆஃபீஸ் போனால் அந்த மேட்ரு பெருசாக வெடிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. அதுக்காக தான் இப்போ விஜய் வீட்டில் தொடர்ந்து இன்னி விஜய் வீட்டில் தான் சூட் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட கணிப்பாக இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ காவேரி விஜய் இங்கே வந்துட்டாங்க இல்லையா, அதுக்கப்புறமா வந்து அங்கே அவங்களுக்கு அங்கே காவேரி வீட்டில் சும்மா கெஸ்ட்டாக போயிட்டு வருவாங்களே தவிர்த்து மற்றது கிடையாது. பாப்பா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.